கடைசி கட்டம் தான் வந்து முதலமைச்சர் வந்து அதில் கலந்துக்கிறதோ என்னமோ, அது ஒரு ஃபார்மாலிட்டிக்காக ஒரு மரபு ரீதியாக பண்ண. நம்ம முதலமைச்சர் போயிட்டு வராரு, அதில் என்ன ரிசல்ட் வந்துருக்கு? எத்தனை நாள்? 6 நாள் பயணம் துபாய்க்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் ரெண்டுத்துக்கும் போயிட்டு அங்கே என்ன சொன்னாங்க? புரிந்துணர்வு ஒப்பந்தம் 6100 கோடிக்கு நாங்கள் போட்டோம். 299வது வாக்குறுதியாக கொடுத்துருக்காரு. தமிழ்நாட்டில் சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடை கண்டிப்பாக நாங்கள் கொண்டு வர மாட்டோம், ஏற்க மாட்டோம் கொடுத்துட்டு, ஆனால் லூலு மார் 3100 கோடி.
இப்படி ஒரு வாக்குறுதி
இந்த மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றதே வந்து என்னன்னா ஒரு பேருக்கு போடுறது.
நான் ஒப்பந்தம் வெளியேற்றுறீங்க, ரிசல்ட்டா வந்ததா?
புரிந்துணர்வு ஒப்பந்தம் நீங்கள் வெளியிட்டுறீங்க, அது ரிசல்ட்டுக்கு எத்தனை வந்துச்சு, ஆக்டிவேஷனுக்கு எத்தனை வந்துச்சு?
சரி, இல்லை,
இப்போ அதில் தான் என்ன கேட்குறாருன்னா, இப்போ எதிர்கட்சி தலைவர் edappadi பழனிசாமி என்ன சொல்கிறாரு, ஏன் எந்தெந்த கம்பெனி எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்குது, ஓப்பன் பண்ணிக்கிறது எவ்வளோ? நீங்கள் என்ன சொல்லிக்கிறீங்க? 10,00,192 கோடி. இப்போ நீங்கள் ரெண்டாவது தடவை சொன்னான், சிங்கப்பூருக்கு ஜப்பானுக்கு 9 நாள் போனார். அதற்கு பிறகு ஸ்பெயினுக்கு போகிறார் 2024 அடுத்த வருஷம்.
சரி
ஸ்பெயினில் வந்து 12 நாள். ஸ்பெயினில் நம்மளுக்கு என்ன முதலீடு இருக்குது? அவனே டிப்ரெஷனில் இருக்கிறான் ஸ்பெயினே. இப்போ ஜெர்மனுக்கு போயிருக்காரு. அதே மாதிரி நம்ம இந்த ஊருக்கு போனார்ல இங்கிலாந்துக்கு, இப்போ போட்ட ஒப்பந்தம் எல்லாம் சேர்த்தா 1000 புரிந்துணர்வு ஒப்பந்தம் MOU. இந்த 1000 புரிந்துணர்வு ஒப்பந்தம் எது எது உண்மையாக நடந்திருக்கு? இப்போ ஆகஸ்ட் 2024 போன வருஷம் தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாடு 51,000 கோடி வந்துச்சு. 28 புதிய திட்டங்களுக்கு உங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் MOU போட்டாச்சு. இது எங்க வரும்? இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த மாநாட்டில் அதானி நிறுவனம் 42,000 கோடிக்கு டேட்டா சென்டர் போடுவேன்னு சொன்னாங்க.
சரிங்க,
இது வரைக்கும் ஒரு நயா பைசா வரல. இப்போ நீங்கள் அவர் 7ஆம் தேதி ஆரம்பித்த உடனே அவருக்கு வர்ற கூட்டத்தை பார்த்துட்டு ஜூலை 15ஆம் தேதி ungaludan stalin இப்போ 50 லட்சம் மனுக்கள் 2 கோடி பேருக்கு செய்யலன்னு கணக்கு. இதில் மனு கொடுக்காம இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. திடீர்னு ஒரு போன வாரம் பார்த்தா என்னடா இது கட்டுக்கட்டாக ஃபைல் மாதிரி போத மொத்தமாக அப்படின்னு இறங்கி எடுத்து பார்த்தா,
மனு.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு pon Wilson அவர்கள். சார் வணக்கம். சார், முதலமைச்சர் திரு ஸ்டாலினுடைய வெளிநாட்டு பயணம் என்பது பெரும் விமர்சனத்திற்குள்ளாக மாறி இருக்கிறது.
வணக்கம்.
உள்ளபடியே வெளிநாட்டு பயணம் என்பது தோல்வியாக தான் அமைந்திருக்கிறதா, எதனால்?
இல்லை, வெளிநாட்டு பயணன்றது வந்து இப்போ அது வந்து இந்த மாதிரி நம்ம முதலமைச்சர் போல் சிலருக்கு வந்து அது ஒரு ஒரு விளம்பர பொருள் மாதிரி ஆயிடுச்சு. அதாவது ஆமாம், அதாவது வெளிநாட்டு முதலீடு அப்படின்றதுக்கே வந்து ஒரு வரைமுறை இருக்குது.
எப்படி சார் அதுல என்ன விளம்பரம் கிடைச்சிரும்? சரி,
என்னென்னா, அதுக்கு முன்னாடி அதிகாரிகள் மட்டத்தில், அந்த நிறுவனங்களின் அதிகாரிகள் மட்டத்தில் சில பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். அரசு அதிகாரிகள் மட்டத்தில் அதில் எப்படின்னா, நிலவளம், நீர்வளம், அப்புறம் மின்சார வளம், அப்புறம் தொழிலாளர்கள், போக்குவரத்து வசதிகள், அப்புறம் சந்தை வியாபாரம் எப்படி இருக்கும், அதோட ரா மெட்டீரியல்ஸ் எந்த அளவுக்கு கிடைக்கும், ஃபினிஷ்டு ப்ராடக்ட்ஸ் எங்கே விற்க முடியும், இந்த வான்வழி, தரை வழி, அப்புறம் கடல் வழியெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டேஷனு, இதுக்கு மேலே வந்து டேக்ஸ் எக்ஸம்ஷன் எதாவது இருக்கா, தொழிலாளர் பிரச்சனைகள்லாம் எதாவது வருமா, இதெல்லாம் வந்து நிறையா வந்து கணக்கு போடுவாங்க.
மேன் பவர் எல்லாம்,
இதுக்கப்புறம் வந்து அனுமதிகள் பெறுவதற்கு எந்த வழியில் இருக்குது, அது என்ன விண்டோ சிஸ்டம்ஸ் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் வாங்கணும், சுற்றுச்சூழல் துறை, இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் இன்வெஸ்ட்மெண்ட் மோடுக்கு வருது.
சரி
இப்போ இதெல்லாம் வந்து அதிகாரிகள் மட்டத்தில் இல்லை நிபுணர்கள் மட்டத்தில் பார்த்துட்டு நம்ம அதில் வந்து ஒரு ஓரல் ஒப்பந்தம் ஆன பிறகு அமைச்சர் பேசிட்டு, அந்த தொழில்துறை அமைச்சர் பேசின பிறகு வந்து கடைசி கட்டம்தான் வந்து முதலமைச்சர் வந்து அதில் கலந்துக்கிறதோ என்னமோ, அது ஒரு ஃபார்மாலிட்டிக்காக ஒரு மரபு ரீதியாக பண்ணுறது.
சரி சரி.
இப்போ நம்ம முதலமைச்சர் போயிட்டு வராரு, அதில் என்ன ரிசல்ட் வந்திருக்குது இது வரைக்கும்? முதல் தடவை அவர் எங்கே போனார்? இப்போ அவர் போனது வந்து கடந்த 2022 மார்ச்சில் வந்து துபாய்க்கு போனார். எத்தனை நாள்? 6 நாள் பயணம் துபாய்க்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் ரெண்டுத்துக்கும் போயிட்டு அங்கே என்ன சொன்னாங்க?
ம்
புரிந்துணர்வு ஒப்பந்தம் 6100 கோடிக்கு நாங்கள் போட்டிருக்கோம்.
ம் ம் இது 22ல சொல்றீங்க.
ஆமாம், 2022 முதல்ல துபாய்க்கு போனது.
சரி. ம்
அந்த 6100 கோடியில் 3100 கோடி வந்து லூலு மால். லூலு மால் யார்? உற்பத்தி துறை இல்லையா? இப்போ அதுலேயும் சில விஷயங்கள் இருக்குது. எல்லா கம்பெனியும் வர முடியாது.
ம்
இங்கே நம்முடைய உள்நாட்டு உற்பத்தி சில விஷயங்கள் பாதிக்கப்படும்.
சரி.
அப்போ நம்ம உள்நாட்டு உற்பத்திற்கே போட்டியாளரை கொண்டு வந்து இங்கே உட்கார வைக்க முடியாது.
ம்
சில தொழில் அந்த மாதிரி இருக்கும். இப்போ கைத்தறியா விசைத்தறி, இந்த நெசவாளர்களுக்கு போட்டியாக இன்னொருத்தரை கொண்டு வந்து இங்கே உட்கார முடியாது.
இன்னைக்கும் பல மளிகை கடை வியாபாரிகள் போராட்டம் பண்றதெல்லாம் இருக்காங்க.
அது போல் என்னென்னா இன்னொன்று, அது வந்து அதெல்லாம் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்.
ம்
இப்போ இது வந்து வர்த்தகம், ட்ரேடு.
ம் ம்
இதில் வந்து நம்மளுக்கு நம்மளே போட்டியாளரை கொண்டு வரக்கூடாது. நீங்கள் எவ்வளோ உற்பத்தியாளரை கொண்டு வரீங்களோ அவ்வளோ நல்லது.
சரி சரி.
நம்மளுக்கு இல்லாத பொருட்களை உற்பத்தியாளர் கொண்டு வந்தால் நல்லது.
அதுலயும் கவனமா இருக்கும்.
இது இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடுன்னு சொல்லிட்டு இவர் லூலு மாலை கொண்டு வராருன்னா, இவருடைய தேர்தல் வாக்குறுதியில் டிஆர் பாலு தலைமையில் அந்த தேர்தல் வாக்குறுதி போனதில் கொடுத்தாங்களா 2021. அதில் ஸ்டாலின் என்ன கையெழுத்து போட்டிருக்காரு? 299வது வாக்குறுதியாக கொடுத்துருக்காரு. தமிழ்நாட்டில் சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடை கண்டிப்பாக நாங்கள் கொண்டு வர மாட்டோம், ஏற்க மாட்டோம் வாக்குறுதி கொடுத்துட்டு, ஆனால் லூலு மால் 3100 கோடிக்கு.
இப்படி ஒரு வாக்குறுதி
அவங்க லூலு மால் என்ன செய்ய போகிறாங்க? மால் கட்ட போகிறாங்க.
அந்த கோயம்பேடு பழைய
நம்ம மால் கட்டி வர்த்தகம் தான் பண்ண போகிறாங்க. இங்கே இல்லை, கோயம்புத்தூர்னாலும் சரி.
சரி.
அப்போ நீங்கள் உள்நாட்டு விற்பனையாளர்களுக்கு பெரிய மோசடி பண்ணுற மாதிரி தான் அர்த்தமாகும்.
சரி. ம்
அப்போ இந்த செக்டாரை நீங்கள் பார்க்கணும்.
ம்
இப்போ இது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் ஜப்பானுக்கு போனார் 2023 மே மாதம். சிங்கப்பூர் ஜப்பானுக்கு போகும்போது 9 நாள், 9 நாள் போயிட்டு ஜப்பானில் வந்து 312 கோடி, சிங்கப்பூரில் 1300 கோடி முதலீடுன்னு சொன்னார்.
ம் ம்
இதில் எந்த அளவுக்கு வந்திருக்குது?
புரிந்துணர்வா முதலீடா சார்? என்ன சொன்னார் முதலமைச்சர்?
அதான் முதலீடுக்கு புரிந்துணர்வு. இது எல்லாமே புரிந்துணர்வு தான். இந்த மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றதே வந்து என்னன்னா ஒரு பேருக்கு போடுறது.
நான் அதான் என்ன புரிதலுக்காக கேட்குறேன் சார்.
அதை எப்பா என்கிட்ட வந்து நீ போடு, இந்த நிறுவனம் நீங்கள் நடத்தினா நல்லாயிருக்கும், சரி ஒரு புரிந்துணர்வு போடு, அவ்வளோதான்.
இப்போ நான் புரிதலுக்காக கேட்குறேன் சார். இப்போ ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை முதல்வர் வந்து கையெழுத்துடுறாரு அப்படின்னா அந்த நிறுவனம் வந்து அவங்க தான் அதை முடிவு பண்ணணும் இல்லையா? இந்த நம்ம ஒரு நாட்டுக்கு போகிறோம், அந்த நாட்டில் அதற்கான இடம் வாய்ப்பெல்லாம் இருக்கா, மேன் பவர்ல தொடங்கி மின்சாரம் தொடங்கி போக்குவரத்து தொடங்கி மற்ற என்னெல்லாம் வாய்ப்பு இருக்கு எல்லாம் இருக்கா அப்படின்றத அந்த நிறுவனம் தான் முடிவு பண்ணணும் இல்லையா? அது முதல்வருடைய கட்டுப்பாட்டில் வராது இல்லையா? அப்ப புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடந்ததுன்றது உண்மைதானே?
புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து அதெல்லாம் பார்த்துட்டு போடணும்னு அவசியம் கிடையாது.
நான் அதை சொல்ல சார்,
புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து முகஸ்துதிக்காகவும் போடலாம். புரிந்துணர்வு ஒப்பந்தம்ன்றது ஐயா இப்போ போடுங்க, அப்புறம் நீங்கள் பார்த்துட்டு வந்து கூட சொல்லுங்கள், டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி.
இல்லை அதை வெளியிடலாம் இல்லையா? அது தப்பு இல்லையே.
இல்லை, அதுதான் புரிந்துணர்வு ஒப்பந்தம்.
20,000 கோடிக்குன்னா ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வெளியிட்டுறீங்க, ரிசல்ட் வந்துதான்றது கேள்வி.
நீங்கள் வெளியிட்டுறீங்க, விளம்பரமாக வெளியிட்டுறீங்க, அது ரிசல்ட்டுக்கு எங்கே எத்தனை வந்துச்சு, ஆக்டிவேஷனுக்கு எத்தனை வந்துச்சு.
ரிசல்ட்டா வந்ததா? சரி,
இப்போ இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்கள் வந்து ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரும்போது முதல் முதல் நரசிம்மராவ், அப்புறம் மன்மோகன் சிங் காலத்தில், நரசிம்மராவ் காலத்தில் முதல் முதல் அந்நிய முதலீடுன்ற கான்செப்ட் வந்துச்சு.
தாராளமயமாதல் நோக்கி நகர்ந்துட்டாங்க. நம்ம உலகமயமாதல் தாராளமயமாதல் நோக்கி நகர்ந்துட்டோம்.
ஆமாம், அது உலகமயமாக்கல் தாராளமயமாக்கல் அந்நிய முதலீடு நகரும் போது அப்போ வந்து புரிந்துணர்வுன்னு ஒன்று பெரிய அளவில் இருக்காது.
சரி,
புரிந்துணர்வு ஒப்பந்தம்னாலே முடிய போகிற ஒப்பந்தம், அது மெய்ப்பிக்கப்படக்கூடிய ஒப்பந்தம் அப்படின்னு இருந்துச்சு.
பட் ஒரு குட் சைன் தானே சார்?
போக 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 என்ன ஆச்சுன்னா புரிந்துணர்வு ஒப்பந்தம்ன்றது எத்தனை லட்சம் கோடி கூட நம்ம போட்டுக்கலாம், அது வரும்போது பார்த்துக்கலாம்.
இல்லை
இப்போ அதில் தான் என்ன கேட்குறாருன்னா, இப்போ எதிர்கட்சி தலைவர் edappadi பழனிசாமி என்ன சொல்கிறாரு, ஏன் எந்தெந்த கம்பெனி எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்குது, ஓப்பன் பண்ணிக்கிறது எவ்வளோ, நீங்கள் என்ன சொல்லிக்கிறீங்க, 10,00,192 கோடி முதலீடு நாங்கள் கொண்டு வரோம் புரிந்துணர்வு ஒப்பந்தம்.
சரி, கொண்டு வர போறதாக
கிட்டத்தட்ட ஆமாம் 50 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு,
வேலை வாய்ப்பு, அதை சார்ந்து சிறு குறு தொழில்களுக்கும் வேலை வாய்ப்பு.
922 புரிந்துணர்வு ஒப்பந்தம், கிட்டத்தட்ட 1000 புரிந்துணர்வு ஒப்பந்தம், 10 லட்சம் கோடி முதலீடு, 50 லட்சம் கோடிக்கு வேலை வாய்ப்பு.
சரி,
இதில் எவ்வளோ பேருக்கு நடந்திருக்குது அதைத்தான் கேட்கணும். ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்தில் முதல் முதல் அந்நிய முதலீடு மாநாடு நடத்தினாங்க 2015.
இதே இடத்துல நம்ம பார்க்குறோம்.
ஆமாம், அப்போது 2,94,000 கோடிக்கு முதலீடுன்னு கொண்டு வந்தாங்க. அதில் முதல் ஃபேஸ்லேயே 26% நடந்துச்சு. அதற்கப்புறம் 2019 நம்ம edappadi ஐயா நடத்தினார் ரெண்டாவது தடவை. அப்போ வந்து ஒரு 3 லட்சம் கோடிக்கு முதலீடுன்னு சொல்லி புரிந்துணர்வு ஒப்பந்தம். அதில் எல்லாத்துலேயுமே வந்து எந்தெந்த கம்பெனி எங்கெங்கே துவக்கப்பட்டது அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு, எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு எல்லாமே கொடுத்து அதில் வந்து 76% வரைக்கும் நிறைவேற்றப்பட்டு விட்டதுன்றதை காமிச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு 25% நிறைவேற்றலை, அதை சொல்லிட்டாங்க அவங்க.
அதாவது போன பெண்டிங் இருக்கு,
அது வரல, 75% தான் வந்துச்சு, 25% வரல அப்படின்னு.
வரல. அந்த கால சூழல்ல கையெழுத்து போட்டதுல இவ்வளவு வந்திருக்கு, இவ்வளவு வரல.
இவ்வளோ வந்துச்சுன்றதை காமிச்சாச்சு அவங்க பீரியடில்.
சரி
மீதி பெண்டிங்கில் இருக்கிறது அப்படின்றது. இப்போது இவர்கள் ஆட்சியில் அதை தான் வெள்ளை அறிக்கை கேட்குறாங்க, எந்த எந்த கம்பெனி வந்துருச்சு. இப்போ நீங்கள் ரெண்டாவது தடவை சொன்னான், சிங்கப்பூருக்கு ஜப்பானுக்கு 9 நாள் போனார். அதற்கு பிறகு ஸ்பெயினுக்கு போகிறார் 2024 அடுத்த வருஷம்.
சரி. ம்
ஸ்பெயினில் வந்து 12 நாள்.
ம்
ஸ்பெயினில் நம்மளுக்கு என்ன முதலீடு இருக்குது? அவனே டிப்ரெஷனில் இருக்கிறான் ஸ்பெயினு, அங்கேயே வேலை வாய்ப்பு இல்லை, அங்கேயும் கஷ்டம்தான்.
சரி சரி
ஸ்பெயின்லேருந்து என்ன பெரிய முதலீடு நம்ம கொண்டு வர போகிறோம்?
சரி.
அதுவும் நம்ம முதலமைச்சர் 12 நாள் அங்கே இருக்கார்.
என்ன நோக்கத்துக்காக போயிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அங்கே கொடுத்த என்னன்னா ஹபக்லாய்டு நிறுவனம் 2500 கோடி புரிந்துணர்வு அக்ரிமெண்ட் போட்டது.
சரி. சரி.
எட்டின்பர்க் நிறுவனம் 540 கோடி, ரோக்கா நிறுவனம் 400 கோடி, மொத்தம் 3440 கோடி முதலீடு உறுதி அழிச்சிட்டாங்க.
சரி. அதுல உறுதின்றாங்களா புரிந்துணர்வு ஒப்பந்தமா அது?
இன்னைக்கு வரைக்கும் இதில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் எல்லாமே புரிந்துணர்வு ஒப்பந்தம், நான் சொல்றது அத்தனையும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் தான்.
சரி.
இதில் ஒரு வருஷம் ஆயிடுச்சு, 1.75 வருஷம் ஆச்சு.
ம்
போன ஜனவரியில் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா போய் போட்டது ஒப்பந்தம்.
1.5 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ரிசல்ட் வரல.
இன்னும் இதில் எது வந்திருக்குது? இப்போ இதனை கேள்விக்குறியாக இருக்கும். இப்போ அடுத்தது எடுத்தீங்கன்னா அதற்கு பிறகு அவர் வந்து அமெரிக்காவுக்கு போகிறார் போன வருஷம்.
ம்
அமெரிக்காவில் கிட்டத்தட்ட 17 நாளும் என்னமோன்னு நினைக்கிறேன்.
முதல்வர் அவர்கள் 2 வாரம் இருந்தாங்க. ம்
அப்போது அங்கே முதலீடு என்ன, அந்த முதலீடுகள் என்ன, 7000 சில்லற கோடியோ என்னமோ சொன்னார்.
ம்
அந்த 19 கம்பெனிகள் சொன்னார். அதில் உண்மையாக வந்தது என்ன? இப்போ நம்ம டிஆர்பி ராஜா சொல்லியிருக்காரு, ஏதோ ஒரு 3 கம்பெனி பேரை சொல்லியிருக்காரு, அது உட்பட 12 கம்பெனிகள் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
சரி.
இப்போ நான் என்ன கேட்குறேன், 922 கம்பெனிகள் இப்போ போய் போடுறது, இப்போ ஜெர்மனுக்கு போயிருக்காரு, அதே மாதிரி நம்ம இந்த ஊருக்கு போனார்ல இங்கிலாந்துக்கு, இப்போ போட்ட ஒப்பந்தம் எல்லாம் சேர்த்தா 1000 புரிந்துணர்வு ஒப்பந்தம் MOU. இந்த 1000 புரிந்துணர்வு ஒப்பந்தம் எது எது உண்மையாக நடந்திருக்கிறது? இதற்கு மேலே மாநாடு நடந்துச்சு. முதலீட்டாளர்கள் முதல் முகவரி தமிழ்நாடு என்ற பெயரில் கோவை கொடிசியா மைதானத்தில் 2021 நவம்பரில் ஸ்டாலின் ஆட்சி வந்த உடனே நடத்தப்பட்டது, நடந்துச்சு.
3 மாதத்துல நடந்த மாநாடு, முதல் மாநாடு.
இந்த மாநாட்டில் அவங்க என்ன சொன்னாங்க, 1,90,803 கோடி, கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி முதலீடு, 2,80,000 பேருக்கு வேலை. இப்போ இதில் எது எது வந்துச்சு? இப்போ இதை சொல்லணும். அடுத்தது இன்னொரு முதலீடு மாநாடு, உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2024 ஜனவரியில் நடந்துச்சு. ஜனவரியில் என்ன சொன்னாங்க, 6,65,000 கோடி முதலீடு, கிட்டத்தட்ட 26 லட்சம் பேருக்கு வேலை. இதில் என்னென்ன வந்திருக்குது?
எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு?
இது இல்லாமல் மூணாவது இப்போ ஆகஸ்ட் 2024 போன வருஷம் தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாடு 51,000 கோடி வந்துச்சு. 28 புதிய திட்டங்களுக்கு உங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் MOU போட்டாச்சு. இது எங்கே வந்துருக்குது? இப்படி எக்கச்சக்கமாக போட்டாச்சு. நீங்கள் சொல்லியாச்சு, நாங்கள் MOU போட்டோம் போட்டோம் போட்டோம்.
சொல்றாங்க.
இதில் எது எது உண்மையில் வந்திருக்குது?
ரிசல்ட் எதுன்றது கேள்வி.
இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த மாநாட்டில் அதானி நிறுவனம் 42,000 கோடிக்கு டேட்டா சென்டர் போடுவேன்னு சொன்னாங்க.
சரியா,
இது வரைக்கும் ஒரு நயா பைசா வரல. இப்போ அதே மாதிரி வின்ஃபாஸ்ட் நிறுவனம் தூத்துக்குடியில் 16,500 கோடி முதலீடுன்னு சொன்னாங்க.
சரி.
ஐயா ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சு போன மாதமும் அதுக்கு முந்தின மாதம் போய் திறந்தார். முதல் கட்டம் சொல்லி 1,500 கோடி முதலீடு பண்ணியிருக்காங்க. 240 பேருக்கு என்னமோ வேலை அப்படின்னு சொல்லி அதை மட்டும் துவக்கி வச்சுட்டு இருந்தார். நம்மளுக்கு தெரிஞ்சு என்னென்னா, அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டே 3000லேருந்து 4000 கோடி தான். ஆனால் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டது 16,500 கோடி. இப்போ இதில் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது? இப்போ இந்த இடத்துல தான் வெளியே என்ன சந்தேகம் வருது, இவர் வந்து அங்கே போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு போகிறாரு ஒவ்வொருத்தரையும், இல்லைன்னா ஏதோ சிகிச்சைக்கு போகிறாரோ அப்படின்ற மாதிரி.
அப்படி அது ஒரு முதலமைச்சரோட பயணத்தை நம்ம கேள்வி கேட்கலாம் சார். இது தவிர ரொம்ப தனிப்பட்ட விமர்சனமா மாறிடும், தாக்குதலா மாறிடும்.
இல்லை, தனிப்பட்ட என்ன இருக்குது, பொது வெளி என்ன இருக்குது? இது நம்ம வார்த்தை டெக்னிக்கலுக்காக யூஸ் பண்ணுறது. இது எப்படின்னா, கவர்னருடைய டீ பார்ட்டியில் போய் கலந்துக்குவாங்க, கூட்டணி கட்சியெல்லாம் புறக்கணித்த பிறகு அப்புறம் சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் கட்சி கலந்துக்கல, அரசு கலந்துக்குச்சு.
சரி. அரசு கலந்துகிட்டது.
அது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்?
கட்சிக்குன்னு ஒரு பாலிசின்னு இருக்கும்,
இது நம்ம விஜய் சொன்ன மாதிரி இருக்குது. அது வந்து கொள்கை எதிரி, இது வந்து அரசியல் எதிரி.
அரசியல் எதிரி
ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? உங்களுக்கு ஏதாவது ஒரு வித்தியாசம் சொல்லுங்களேன். ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? கொள்கை எதிரிக்கும் அரசியல் எதிரிக்கும் என்ன வித்தியாசம்? அதே மாதிரி தான் அரசுக்கும் அரசியலுக்கும் கட்சிக்கும் என்ன வித்தியாசம்?
அவர் அப்படி சொல்றாரு. இல்ல எப்படி பார்க்கலாம், கட்சிக்குன்னு பல கொள்கை இருக்கும், பல முடிவு இருக்கும். ஆனா அரசா இருக்கும்பொழுது நம்ம எல்லா கட்சி கொள்கையும் நிறைவேற்ற முடியாது இல்லையா?
அடிமையாக இருக்கணும். அதுதான் அதிமுக செய்த அடிமைன்றீங்களே. ஏங்க, மத்திய அரசோட இணக்கமாக இருந்து இப்போ நீங்கள் சொன்னது தான். ஆட்சியில் ஒரு கட்சி இருக்குது, தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சியில் இருக்கிறோம்.
இல்ல
கட்சி வந்து எதை வேணாலும் எதிர்க்கலாம், ஆனால் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவங்க சில விஷயத்தை கவனமாக செய்யணும்னா அதை தான் அடிமைன்றீங்களே.
கட்டாயம் கட்டாயம்.
அப்போ நீங்கள் போய் காஃபி மட்டும் குடிப்பீங்க கவர்னர்கிட்ட, அது அடிமை கிடையாதா? ஆனால் அது வந்து அரசா? அது நிர்வாக ரீதியானோ? என்ன உங்கள் இலக்கணம், தமிழ் இலக்கணம் ஒன்றும் புரியலையே. இதுதான் சொல்ல வரேன். இதுதான் இரட்டை வேடம். இந்த இரட்டை வேடம் இருக்கக்கூடாது.
இல்ல இப்ப இந்த அளவுக்கு ஒரு முதலமைச்சருடைய பயணம் முதலீட்டை போய் பார்க்கறதாகவும் பல ஒப்பந்தங்கள் கையெழுத்து போட்டதாகவும் இந்த அரசு 4 ஆண்டு காலமாக இந்த விளம்பரம் செய்யக்கூடியதற்கான காரணம் என்ன சார்? எதை இலக்கா வச்சு இந்த விளம்பரம் பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? எது நடந்துரும் நினைக்கிறாங்க?
காரணம், இந்த ஆட்சி வரும்பொழுதே விளம்பரத்தின் மூலமாக வந்தது. இப்போ நீங்கள் ஆட்சி வந்து சேவை செய்து வந்ததா? நீங்கள் அந்த நேரத்தில் பார்க்கணும். புதுசாக வந்து வடநாட்டிலேருந்து ஒருவரை கொண்டு வந்து கன்சல்டன்ட்டு கொண்டு வந்து அவருக்கு சொல்கிறாங்க 300-400 கோடி.
ம். சரி.
அந்த விஷயத்தை வச்சு அடுத்தது கூட்டணி என்ன இருந்தாலும் கதாநாயகன் வந்து தேர்தல் அறிக்கை தான், புரியுதா? ஒருவர் வந்து ஆசையை தூண்டணும் அப்படின்ட்டு தான் எல்லா துறை எல்லா செக்டர் ஆஃப் பீப்புளுக்கும் உனக்கு என்ன வேணும் நான் தரேன்.
ம். தரேன். ம்.
ஆமாம், டிஎம்எஸ்ல உட்காந்து ஸ்ட்ரைக் பண்ணுறியா?
சரி.
யார் மருத்துவர் செவிலியரா?
ம்.
நேராக போயிட வேண்டியது.
ம்.
என்ன உங்களுக்கு நிரந்தர வேலை, எனக்கு ஓட்டு போடுங்க நான் தந்துடுறேன்.
சரி.
டியூ ஆஃபீஸில் ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணுறாங்களா? நேராக எதிர்கட்சி ஸ்டாலின் அவங்க செட்டு போயிட வேண்டியது.
ம்.
உங்களுக்கு என்ன ஆசிரியர்களுக்கு நிரந்தர வேலையா?
நாங்கள் ஆட்சி வந்தால் கொடுப்போம்.
ஆமாம். இடைநிலை ஆசிரியர்கள் சம வேலைக்கு சம ஊதியமாக நான் கொடுத்துட்றேன்.
ம்.
அதே மாதிரி டெட் எழுதின ஆசிரியர்கள் 2013லேருந்து வேலை இல்லாமல் இருக்கிறீங்களா? உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன்.
ம்.
பகுதி நேர ஆசிரியர்கள், ஓவியர்கள், உடற்பயிற்சி ஆசிரியர்கள், உங்களுக்கு வேலை இல்லையா இன்னும் நான் நிரந்தரம் பண்ணிடுறேன். அரசு ஊழியர்கள் நேராக போனோமா, இது நம்ம பழைய பென்ஷன் ஓய்வூதியத்துக்கு போராடுறீங்களா?
ம். பழைய ஓய்வூதிய சிக்கல். சரி, தயார்.
ரைட், நான் கொடுத்துறேன். போக்குவரத்து தொழிலாளர்கள் நிலுவை ஓய்வூதியம் வேண்டும், 7வது சம்பள கமிஷன் ஒப்பந்தம், 15வது ஊதியக்குழு ஒப்பந்தம், இதெல்லாம் எனக்கு நிறைவேற்றி தரணும். ஓய்வு பணம் கொடுக்கல, போராட்டம் பண்ணுறீங்களா? அங்கே போய் கலந்துக்கிட்டு ஆட்சிக்கு வந்தோடனே கொடுத்துட்றேன் உங்களுக்கு.
மாற்றுத்திறனாளிகள் சிக்கல் உட்பட.
இப்படி ஒவ்வொரு செக்டார் ஆஃப் பீப்புளுக்கும் வாக்குறுதியை கொடுத்துட்டு அதையும் தேர்தல் வாக்குறுதியை எழுதி வச்சுட்டு நீங்கள் ஆட்சிக்கு வந்தாச்சு. இப்போ தெரியுதா?
ம்.
இப்போ அந்த விளம்பரம் தான் உங்களை காப்பாற்றுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
சரி.
ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து தலைப்பை கொடுத்துட்றீங்க.
ம்.
ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு போட்டீங்க.
ungaludan stalin அப்படின்றாங்க.
ஆமாம், ஓரணியில் தமிழ்நாடு ஜூலை 1ஆம் தேதி ஆரம்பிச்சிங்க. அது அர்த்தம் என்னது? உறுப்பினர் சேர்ப்பு. அதுதானே?
இல்ல, விருப்பம் இருந்தா சேர்க்கலான்றாங்க. விருப்பம் இருந்தால்.
வீடு வீடாக போய் எப்படி விருப்பம் இருந்தால் சேர்க்கலான்னு கேட்பீங்க. இப்போ நான் கேட்குறது பதில் சொல்லுவேன். நீங்கள் இந்த ஏரியா திமுக வட்ட செயலாளர், எல்லாருக்கும் தெரியும் இவர் திமுக வட்ட செயலாளர், திமுக கவுன்சிலர்.
ஆமா சார். சரி. சரி. சரி.
வீட்டில் வந்துட்டீங்க எங்கள் வீட்டுக்கு, விருப்பம் இருந்தால் சேர்க்கலான்னா எனக்கு விருப்பம் இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் இவன் வேற கட்சிக்காரன்னு.
சரி. இல்லை, அந்த ஃபார்ம்ல அப்படிதான் போட்டிருக்கு சார். முதலமைச்சருக்கு விருப்பம் இருந்தா, விருப்பம் இருந்தா.
அதுதாங்க நீங்கள் என்ன நான் என்ன சொல்கிறேன், பேரறிஞர் அண்ணா காலத்துலேருந்து அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் காலத்தை கூட வச்சுக்கோங்க, எங்கன்னா உறுப்பினர் சேர்ப்பு வந்து தெருமுனையில் முகாம் நடக்கும்.
சரி.
ஒரு சாமியானா போட்டு ஒரு பந்தலை போட்டு இல்லைன்னா ஒரு கீத்துக்கட்டை போட்டு உட்காந்து டேபிளில் உட்காந்து எழுதி நிற்பாங்க.
இல்ல, அப்படிதான் பண்ணணுமா? அடுத்த அப்கிரேட் ஆகுறாங்க, அடுத்த தலைமுறை.
இல்லை, அதை தான் சொல்கிறேன்.
சரி.
அதாவது நீங்கள் எந்த கட்சி யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்றது சீக்ரெட், அது உங்களுடைய ரைட்ஸ், அது இன்னொருத்தர் கேட்கக்கூடாது, நேரடியாகவும் மறைமுகமும் கேட்கக்கூடாது.
அத ஓ,
இது கேட்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். நீங்கள் தெருமுனையில் போட்டிருந்தா நீங்கள் பாஸ் ஆகி போயிட்டு இருப்பீங்க. யார் விருப்பம் இருக்குதோ அவங்க போய் பதிவு பண்ணிக்குவாங்க, உறுப்பினராக சேர்த்துக்குவாங்க. நீங்கள் வீடு வீடாக சேர்றியா சேர்றியான்னு கேட்டிங்கன்னா அது என்ன அழுத்தத்தை உட்பண்ணும்?
சேர்றியான்னு கேட்ட மாதிரி தெரியல சார். புரடெல்லாம் வந்து வாய்ப்பு இருந்தா, விருப்பம் இருந்தா இல்ல கேட்கிறேன்.
அதுதான் சேர்றியான்றது.
அதுவே குற்றமா மாறுது.
அது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்?
சரி.
திமுக மாதிரியே பேசுறீங்களே, ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்?
சரி.
சேர்றீங்களா இல்லை நான் சேரல, அப்போ ரைட் இவர் வேற கட்சி, இதான கணக்கு.
சரி. ஓ ஓ ஓகே, சரி. ஆமா, இவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னால பக்கத்துல இருக்கிறவருக்கு முடிஞ்சு.
முடிஞ்சு போச்சுல.
இப்போ நீங்கள் வீடு வீடு சில பேர் என்ன செய்வாங்க, வெறும் இக்கெட்டுக்காக சேருவாங்க, வேறு கட்சியாக இருப்பாங்க, வந்து வீடு தேடி கேட்டாங்க நம்ம இப்போ போடலன்னா தப்பாயிடும்.
ஆமா,
அப்போ போலி உறுப்பினர்கள் நிறைய சேரும்ல, இது இருக்குதுல்ல.
இல்லை அரசுல கிடைக்க வேண்டியது கிடைக்காம போயிட போகுது.
இப்போ நான் வேறு கட்சியாக இருப்பேன், அந்த வாட்டி வீடு தேடி வந்துட்டார், வந்து கேட்குறாரு, வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுது, சரி சைனு போடலாம், அவ்வளோதானே.
கையெழுத்து தானே போட்டு விடுவோம். ஓடிபிலாம் ஒரு ஓடிபி யாரும் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆமாம். ஓடிபி எதுக்கு?
அப்புறம் நீதிமன்றம் போய் ஸ்டாப் பண்ணாங்க.
இப்போ அது ஓடிபி எதுக்கு சொல்லுங்கள்? ஓடிபி எதுக்கு? இப்போ இது விஷயமா அப்போ கேட்டு செல்ல ஓடிபி நீதிமன்றம் என்ன கேட்குது?
நீதிமன்றம் தலையிட்டு.
ஆமாம், ஓடிபி நீங்கள் வாங்குறீங்கன்னா ஒன்று அவங்க ஐடென்டிஃபிகேஷனை நீங்கள் எடுத்துன்னு போகிறது. இப்போ வந்து ஆதார் வந்து லிங்க்கில் வந்து எல்லாமே கோர் லிங்க் ஆயிடுச்சு. உங்களுக்கு நீங்கள் எத்தனை சொத்து வச்சுருக்கீங்க, வண்டி வச்சுருக்கீங்களா, அப்புறம் பாஸ்புக்கு உங்களுக்கு என்ன, அப்புறம் ரேஷன் கார்டு முதற்கொண்டு ஓட்டர் ஐடி முதற்கொண்டு எல்லாமே அந்த கணக்கில் வந்துச்சு, ஐடி முதற்கொண்டு. அப்போது இதை நீங்கள் வந்து கம்ப்யூட்டரில் ஏற்றுறீங்க, இல்லை ஒரு சிஸ்டத்தில் பண்ணுறீங்க, ஒரு கோராக வந்து கொண்டு வந்து ஒருங்கிணைக்கிறீங்க. இதை யார்கிட்ட கொடுத்து பண்ணுறீங்க? தனியார்கிட்ட கொடுத்து பண்ணுறீங்களா? யார் பண்ண போகிறா?
ம் ம்
பண்ணுறவங்க இதை தனியாருக்கு வித்துற மாட்டாங்கன்னு யாருக்கு நிச்சயம்?
நிச்சயமா பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும் இதெல்லாம்.
இது நடக்கும்ல. அப்போது அது இல்லைன்னா அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
சரி,
ஃபெயிலியர் ஆயிடுச்சா? அடுத்து என்ன கொண்டு வந்தீங்க? ungaludan stalin. அது என்ன திட்டம்? அது ungaludan stalin.
கோரிக்கையை கொண்டு வந்து கொடுக்கலாம். நீங்க மனுவா கொடுத்தா முதலமைச்சர் நிறைவேற்றிடுவார்.
மக்களுடன் முதல்வர் இதுக்கு முன்னாடி வந்துச்சுல்ல, உங்களுடன் முதல்வர்ன்றது அது என்ன அர்த்தம்? 2021 இதே தானே.
சரி
அதாவது நகர்ப்புறத்தில் 13 துறைகள், 13 துறைகளில் 43 பிரச்சனை.
சரி. ம்
கிராமப்புறத்தில் 15 துறைகள், 15 துறைகளில் 46 பிரச்சனை.
ம் ம்
இதில் எந்த பிரச்சனை உங்களுக்கு வேணும் நான் தீர்த்து வைக்கிறேன். நாங்கள் முகாம் போடுறோம், 10,000 முகாம், நீங்கள் வாங்க வந்து கேளுங்க. அதாவது பேர் மாற்றணுமா, மின் கட்டணத்தில் மின் இணைப்பில் பேர் மாற்றணும், இல்லைன்னா மின் இணைப்பு வந்து புதுசாக வேணும், நீங்கள் அப்ளை பண்ணி இன்னும் வரல, பட்டா மாறல இன்னும், பிறப்பிறப்பு சான்றிதழ் இன்னும் வரல, வருமான சான்றிதழ் வரல, பிசி ஓபிசி சான்றிதழ் வரல.
ம் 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 ஜாதி சான்றிதழ் வரல.
ஆமாம், இது போல் நிறையா வந்து ஆதாரில் சேஞ்ச் பண்ணல, ரேஷன் அட்டையில் சேஞ்ச் பண்ணணும், அப்புறம் ஓய்வூதியம், முதியோர் ஓய்வூதியம், விதவைகள் ஓய்வூதியம், அப்புறம் திருமணம் ஆகாத பெண்கள் மாற்றுத்திறனாளி ஓய்வூதியம், இப்படி நிறைய அதில் இருக்குது.
ம் ம் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி இதெல்லாம் இருக்கு. மகளிர் உரிமை தொகையை கேட்கலாம் நாங்க.
உரிமை தொகை, மறுமை உரிமை தொகை கிடைக்காது, எல்லாமே அதில் போட்டு 46 பிரச்சனை போட்டாங்க. இதெல்லாம் அன்றாடமும் தீர்க்க வேண்டிய பிரச்சனை. இது 4.5 வருஷம் கழிச்சு தேர்தல் வரும்போது முகாம் போட்டு தீர்க்க வேண்டிய பிரச்சனை கிடையாது.
சரி சரி.
இப்போ 15ஆம் தேதி அவர் முகாம் போட்டார், ஜூலை 15ஆம் தேதி ஆரம்பித்தார் ungaludan stalin. 7ஆம் தேதி யார் ஆரம்பிச்சது? 7ஆம் தேதி ஜூலை எழுச்சி பயணம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு edappadi பழனிசாமி ஆரம்பித்தார்.
மீட்பும் எதிர்கட்சி தலைவர்
எங்கள் மேட்டுப்பாளையத்தில், கோவையில் மேட்டுப்பாளையத்தில், அடுத்தது கவுண்டம்பாளையத்தில் போனார். லைனாக அங்கேருந்து போயிட்டே இருக்கார். திண்டுக்கல், வேலூர், ராணிப்பேட்டை, ஆமாம், என்ன மத்திய மண்டலம், அதே மாதிரி தென் மண்டலம், மேற்கு மண்டலம், வட மண்டலத்தில் இன்னும் வரணும், கொஞ்சம் கொஞ்சம் வட மண்டலத்தில் இருக்குது.
கிட்டத்தட்ட முடிச்சிட்டார், பாதி தொகுதி முடிச்சிட்டார். 118 20 தாண்டி ஆயிடுச்சு. ம் சரி.
மற்றபடி அத்தனை மண்டலத்தையும் சோழ நம்ம டெல்டா மண்டலம் எல்லாம் ஓரளவுக்கு முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட வந்து 140 தொகுதிக்கு மேலே அவர் சுற்றிட்டார். அவர் சுற்றி வந்துட்டார் 140 தொகுதிக்கு மேலே. இப்போ நீங்கள் அவர் 7ஆம் தேதி ஆரம்பித்த உடனே அவருக்கு வர்ற கூட்டத்தை பார்த்துட்டு ஜூலை 15ஆம் தேதி ungaludan stalin போட்டீங்க, முகாம் போட்டு நீங்கள் போட்டதில் என்ன ரிசல்ட் வந்துச்சுன்னா லட்சக்கணக்கான பேர் மனு கொடுத்துட்டாங்க. அப்போது ஆமாம், 26ஆம் தேதி ஆகஸ்ட்டு மாதம் அறிக்கை கொடுக்குறாரு.
நம்பிக்கையோடு கொடுத்துருக்காங்க அரசு கிட்ட. ம் ம்
இது வரைக்கும் 4419 முகாம் முடிச்சிட்டோம்.
ம்
இந்த முகாம்களில் 37 லட்சம் மனு வந்திருக்குது. இப்போ 10-15 நாள் ஆயிடுச்சு, 50 லட்சம் மனு வந்திருக்கும்.
ம்
50 லட்சம் மனு வந்திருக்குது. உங்களுடைய 4.5 ஆண்டுகள் ஆட்சியில் அடிப்படை சிக்கல்களே பிரச்சனைகளே இந்த மக்களுக்கு 50 லட்சம் பேருக்கு நீங்கள் செய்து கொடுக்கல.
சரி. செயலுன்றது ஆதாரம் ஆயிடுச்சு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேண்டான்ற மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ 50 லட்சம் மனுக்கள், ஒரு குடும்பத்தில் 4 பேர்னா எவ்வளோ? 2 கோடி மனுக்கள் கணக்கு. 2 கோடி பேருக்கு செய்யலன்னு கணக்கு.
ஓ,
ஒரு குடும்பத்தில் 4 பேர் குறைஞ்சி இருக்கிறாங்க. மொத்தமே 8 கோடி தான் நம்மளுக்கு மக்கள் தொகை.
அதில் வாக்காளர்கள் ஒரு 6.5 கோடி
8 கோடியில் 2 கோடி, ஆமாம், 2 கோடி பேருக்கு நீங்கள் ஒன்றும் செய்யலைன்னா என்ன ஆகும்?
வாக்காளர்.
அப்போ இதில் மனு கொடுக்காம இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. சரி, இந்த வழிமுறை தெரியாமல் ஆனால் சிக்கலில் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க.
ஆமா ஆமா.
இதெல்லாம் பிரச்சனையா இல்லையா? இப்போ இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக நீங்கள் முகாம் போடணும். ஆன்லைனில் இந்த இ சேவை மையம்லாம் ஜெயலலிதா அம்மா காலத்தில் ஆரம்பிச்சது. அதிலெல்லாம் 30 நாட்கள் 40 நேரத்துக்குள்ளே இதை வந்து தீர்த்து வைக்கணும்.
சரி.
இல்லைன்னா நீங்கள் பதில் கொடுக்கணும் ஆன்லைன்லேயே.
ம்.
அந்த மாதிரி அந்த சிஸ்டத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இப்போது வெறும் விளம்பரத்துக்காக நீங்கள் நடத்துனீங்கன்னா, நீங்கள் நடத்தி மனு வாங்குறீங்க. திடீர்னு ஒரு போன வாரம் பார்த்தா அந்த மனு எங்கே கிடக்குது?
வைகை ஆற்றுல
சிவகங்கையில் திருபுவனம் பகுதியில். அந்த திருபுவனாலே திமுக அரசாங்கத்திற்கு ஒரு கஷ்டம்தான்.
ஆற்றுல.
ஏன்னா ஏற்கனவே அஜித்குமார் திருபுவனம் கோயிலில் வச்சு கோயில் காவலாளி இல்லீகலாக அடித்து கொல்லப்பட்டார் காவலர்களால்.
சரி. ம் ம் ம்
என்ன எவ்வளோ கொடுமை பண்ணி கொல்லப்பட்டார். அந்த திருபுவனத்தை பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் போகும்போது பார்த்தா கட்டுக்கட்டாக போகுது. என்னடா இது கட்டுக்கட்டாக ஃபைல் மாதிரி போதே மொத்தமாக அப்படின்னு இறங்கி எடுத்து பார்த்தா அந்த மனுக்கள், அந்த மனுக்களில் அந்த ப்ளூ இங்கில் கையெழுத்து போட்டது, கீழே பச்சை இங்கில் வந்து அதிகாரிகள் கையெழுத்து போட்டது.
மனு குறை தீர்க்கப்பட வேண்டிய மனுக்கள்.
இதற்கு மேலே வந்து படிக்க தெரியாத பாமர மக்கள் கை நாட்டு வச்சுது அத்தனையும் அந்த மனுகள் இருக்குது. ஆனால் நம்ம கலெக்டர் என்ன சொல்கிறாங்க அங்கே?
யாரோ சில விரோதிகள் இதை பண்ணிட்டாங்க, அரசு கெட்ட பேர் வரணும் அப்படின்னு
ஆமாம், அது எப்படி 6 மனு பட்டா வாங்கின மனுவான், அந்த மனு பிரச்சனை முடிஞ்சிச்சான். 7 மனு வந்து மண்டல வாரியாக மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்தது.
உரிய நடவடிக்கை எடுக்கிறேன் நாங்க.
ஆமாம், அது எடுக்கிறோம். மொத்தமே 13 மனு தான். நகல்கள், அது வந்து நகல்களாம் காப்பி கலரில் இருக்குது, கலர் ஜெராக்ஸ் வரை எடுத்து வச்சிருக்கிறாங்க.
கலர் ஜெராக்ஸ் வரைக்கும் எடுத்து வச்சிருக்கேன்.
எந்த அளவுக்கு நம்ம அரசாங்கம் வசதியோடு இருக்கு பாருங்க. கலர் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுட்டு இதற்கு மேலேனா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறோம்.
சரிங்க.
எங்கள் அலுவலகத்தில் அந்த மனுக்கள் காணாமல் போச்சு. அப்போது இந்த பாதுகாப்பற்ற தன்மையில் தான் நம்ம தமிழ்நாட்டில் அலுவலகங்கள் இருக்குதா?
சரி
எவ்வளோ கஷ்டம். இப்போ இது வந்து நம்ம சீரியஸான பிரச்சனை. மக்கள் எவ்வளவு வேதனையில் எவ்வளவு வலியில் அந்த மனு கொடுத்துருப்பான், எத்தனை பேர் கஷ்டத்தில் கொடுத்துருப்பான், எவ்வளோ அதிகாரிகள் வந்து அவங்கள அளக்க வச்சிருப்பான்.
சரி.
லஞ்சம் கொடுக்கலன்றக்காக ஒரு 1000 ரூபா லஞ்சம் கொடுக்கலன்றக்காக எத்தனை நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் அலக்கழிச்சிருப்பான்.
நம்மளே பல இடங்களில் மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் காத்துட்டு இருக்கிறத பார்த்துருக்கோம் இல்லையா?
பின்ன எப்படி இருக்கும்? அப்போ அந்த மனுக்கள் வந்து அந்த மாதிரி கடந்துச்சுன்னா அதற்கு வெளிப்படை தன்மையோடு நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன?
என்ன
இந்த தவறு எங்கனாலும் நடந்துடும், எந்த ஆட்சி இருந்தாலும் நடக்கும், நம்ம சொல்ல முடியாது. எடுத்த நடவடிக்கை என்ன?
நடவடிக்கை என்ன? அரசு என்ன பண்ணியிருக்கு?
இப்போ மாவட்ட ஆட்சியர் உண்மையான தகவலை சொன்னாங்களா, மறைச்சு சொன்னாங்களா?
சரி.
இதே மாதிரி தான் கள்ளக்குறிச்சியில் நடந்துச்சு. 67 பேர் மரணம் கள்ளச்சாராயம் குடிச்சு. முந்தின நாள் அந்த கலெக்டர் ஸ்ரவன்குமார் என்ன சொன்னார்? இந்த பக்கம் திமுக மாவட்ட செயலாளர், இந்த பக்கம் திமுக எம்எல்ஏ உட்கார வச்சு ஸ்ரவன்குமார் சொன்னார்.
ஓ,
முதல்ல 2 பேர் தான் இறந்தாங்க, சதீஷ்னு ஒரு பையனும் ஒரு வயதானவரும் செத்தாங்க. அப்போ கலெக்டர் என்ன சொல்றாரு தெரியுமா? இந்த சதீஷ் வந்து வயிற்று வலியால் செத்துட்டான், அந்த வயதானவர் வயது மூப்புனால செத்தார், கள்ளச்சாராயம் குடிச்சு யாரும் சாவலைன்னாரு.
சாகலை.
அடுத்த நாள் இந்த இறுதி ஊர்வலத்துக்கு வந்தான் தெரியுமா, அந்த பேரல் இதை குடிச்சு தான் மீதி 50 பேர் 60 பேர் செத்தான். இப்போ அவர் மேலே எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? இப்போ இதெல்லாம் வேணும்ல. அப்போ சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்குது தமிழ்நாட்டில்? இதை யோசிப்பாங்களா இல்லையா மக்கள்?
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.